முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்திலே ஒரு புனித மனிதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் எல்லாம் மனப்பூர்வமாக பூரிப்போடு சொல்லி வருகிறோம். அல்லாஹ் தந்த மாபெரும் அருள். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கைகளை, அவர்களுடைய புரட்சிகளை, அவர்களுடைய சாதனைகளை, அவர்களுடைய திறன்களை உலகத்தில் இருக்கக்கூடிய பல அறிஞர்கள் பல கோணத்தில் அலசிக்கொண்டே இருக்கிறார்கள். பல அறிஞர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹினுடைய வீரத்தையும் அவருடைய நேர்மையையும் அவருடைய ஆளுமைகளை பற்றி பல கோணத்தில் அலசுகிறார்கள். அவரவர்கள் தன் சிந்தனைக்கு வந்தவாறு புக்குகளை எழுதி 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 அயர்ந்து போய்விட்டார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உயர்வு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வரலாற்று ஆய்வாளர் தனது திறனை இப்படி வெளிப்படுத்துகிறார். சுமார் நானூத்தி ஐம்பது பக்கங் பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகம். அதுல பெருமானாரை பற்றி ஆய்வு செய்து தனது எழுத்து திறனை அதுக்குள்ளே சமாளிக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய அந்த உருது மொழியில எழுதுகிறார். அந்த புத்தகத்திற்கு ஒரு தலையங்கம் வைக்கிறார். ஹாதியே ஆலம், சர்வதேசத்துடைய வழிகாட்டி, முழு உலகத்தினுடைய வழிகாட்டி என்ற தலையங்கமிட்டு நானூத்தி ஐம்பது பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தில், முழு புத்தகத்தில் எந்த எழுத்துமே புள்ளி இல்லாத எழுத்தாக எழுதி முடிக்கிறார். புள்ளியே கிடையாது. உருதுலை பார்த்தால் இங்க ஜீம் அதிலே புள்ளி இருக்கும், ஷீன் அதிலே புள்ளி இருக்கும், பாத் அதிலே புள்ளி இருக்கும், பல எழுத்துகள் புள்ளி உள்ள எழுத்துக்கள். ஆனால் புள்ளியே இல்லாத எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி நானூத்தி ஐம்பது பக்கங்களை கொண்ட ஒரு புக்கிலே முஹம்மது ரசூலுல்லாஹை பற்றி அலசுகிறார். அலசிவிட்டு அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், வினோதமான கருத்து. அவர் இதை பதிவு செய்கிறார். நான் இதை எழுதியது இது என்னுடைய சாதனை அல்ல, இது முஹம்மது ரசூலுல்லாஹினுடைய மாபெரும் அருள், இது முஹம்மது ரசூலுல்லாஹுடைய மாபெரும் முஅஜிஸா அற்புதம். அவருடைய வரலாறு அப்புறம் உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கக்கூடிய வரலாறு என்பதனால்தான் என்னால் இப்படி நானூத்தி ஐம்பது பக்கங்களை கொண்ட புத்தகத்தை புள்ளி இல்லாத எழுத்தாக எழுதுகிறேன் என்று சொன்னார். உண்மையிலேயே அவர் சொல்லக்கூடிய அடுத்த கருத்தை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஒருவருடைய வாழ்விலே புள்ளி இல்லாத மனிதர் அவர். அவரை பார்த்து உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் கை நீக்கி விட முடியாது. ஒரு சின்ன பையன் முகமது ரசூலுல்லாஹ் மீது குற்றம் சாட்ட முடியாது. ஒன்பது மனைவிகளோடு வாழ்ந்த முகமது ரசூலுல்லாஹை பற்றி ஒரு மனைவி குற்றம் சொல்ல முடியாது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட தனது படை சூழ இருக்கக்கூடிய படை வீரர்கள் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட தன தொண்டர்களை உருவாக்கிய அந்த முஹம்மத் எந்த ஒரு தொண்டராலும் எந்த ஒரு காரணத்தினாலும் எந்த ஒரு சூழலிலும் அவர் எதிர்த்து ஒரு குற்றச்சாட்டும் அளவுக்கு வாழவில்லை. அதையும் தாண்டி முஹம்மது ரசூலுல்லாஹை பற்றி கடுமையான எதிர்ப்புகளில், கடுமையான விரோதத்தில், துவேஷத்தில் வாழ்ந்து கொண்ட சர்வதேச தலைவர்கள் யாருமே முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை பற்றி எந்த விதமான புகார் அளிக்க முடியாத அளவுக்கு, குற்றச்சாட்டு அளிக்க முடியாத அளவுக்கு அப்புழுக்கற்ற வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை வரலாறு. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹை பற்றி பலர்கள் பல கோணத்தில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது இந்தியாவை சார்ந்த ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆய்வாளர், அவர் தனது ஆய்வுடைய கட்டுரையை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே சமர்ப்பிக்கிறார். அதுல என்ன சமர்ப்பிக்கிறார் என்றால், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஒரு பொன்மொழியை, நபிமொழியை நான் ஆய்வு செய்கிறேன். அது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் வாரத்தில் ஒரு முறை நகத்தை வெட்டிக் கொள்ளுங்கள், வாரத்தில் ஒரு முறை நகத்தை வெட்டிக் கொள்ளுங்கள் சொன்னார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாற்பது நாளுக்கு மேல் உங்களுடைய மர்ம உறுப்புடைய முடிகளை அகற்றாமல் இருந்து விடாதீர்கள். நாற்பது நாளைக்குள் உங்களுடைய மர்ம உறுப்புகளுடைய முடிகளை அகற்றிக் கொள்ளுங்கள், ஆண்கள் பெண்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வாழ்வியல் திட்டம். அந்த அறிஞர், ஒரு மாற்று மத சகோதரர், தனது ஆய்வு கட்டுரையில் இந்த வாசகத்தை எடுத்து வைத்து ஆய்வு செய்கிறார், ஆய்வு செய்கிறார், ஆய்வு செய்கிறார். பல்லாயிரக்கணக்கான பக்கங்களுடைய ஆய்வுக்கு பிறகு முடிவுக்கு வருகிறார், முஹம்மது ரசூல் ஒரு தனி நபர் மட்டுமல்ல, சர்வதேச வழிகாட்டி என்று சொல்கிறார். காரணம், அவர் ஆய்வுடைய கோணங்களை பிரிக்கிறார். அப்படி முடி அந்த இடத்திலே வளரும் போது என்ன ஹார்மோன் சுரக்கிறது, ஒரு நாற்பது நாளை எட்டும் பொழுது அந்த ஹார்மோன் எப்படி பன்மடங்காக பெறுகிறது, அதனால் ஆண்களுக்கு பெண்களுக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக, உளவியல் ரீதியாக, சிந்தனை ரீதியாக என்னென்ன விளைவுகளை உண்டு பண்ணும் என்று மருத்துவ ரீதியாக ஒரு ஆய்வு செய்து ஒரு நிலைக்கு வருகிறார். முஹம்மது ரசூல் ஒரு தனிநபர் என்று நாங்கள் கருதிவிட்டு போய்விட முடியாது, ஒரு மாபெரும் சமுதாயத்தினுடைய மாபெரும் சர்வதேசத்துடைய வழிகாட்டி என்பதாக அவர் சொல்கிறார். அருமையானவர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை பல்வேறு மாற்று மத சகோதரர்கள் பல கோணத்தில் அலசி கொண்டே இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நம்முடைய தமிழகத்திலே திராவிட கழகத்தில் இருந்த பேரறிஞர் அண்ணா, அண்ணாவுடைய பேச்சை நீங்கெல்லாம் கேட்டிருப்பீர்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சென்னை மெரினா கடற்கரையிலே கலைஞர் டாக்டர் கருணாநிதி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே பேரறிஞர் அண்ணா பேசிய பேச்சு, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ப ஒரு தனி நபராக நாங்கள் பார்த்து விட்டு கருதிவிட்டு சென்று விட முடியாது. சர்வதேச மக்களுக்கு விடுதலை அளித்த ஒரு மாபெரும் மனிதர், இந்த சர்வதேசத்திலே சாதி ஒழிப்புகளை காலுக்கு கீழ் போட்டு மிதித்த ஒரு மாபெரும் மனிதர் என்று பேரறிஞர் அண்ணா பேசியது யாரும் மறந்துவிட முடியாது. அருமையானவர்களே, சென்னையிலே டாக்டர் சேப்பன் இருப்பார். சென்னையிலே டாக்டர் சேப்பன் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சார்ந்தவர். ஆயிரம் விளக்கு தொகுதியிலே அவர் வந்து ஒரு மருத்துவராக இருந்தார். ஒரு மிகப்பெரிய சமூக சிந்தனையாளர் டாக்டர் அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் ஆய்வு செய்து அம்பேத்கருக்கான விழாவை எடுக்க வேண்டும் என்று துடித்த டாக்டர் அல்ஹாஜி பழனி பாபா, டாக்டர் சேப்பன் ராமதாஸ் இவர்களெல்லாம் ஒரே அணியில நின்ற காலம். அப்படிப்பட்ட டாக்டர் சேப்பன் ஒரு புக்கு எழுதினார். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், விடுதலை பெற துடிப்பது ஏன், விடுதலை பெற துடிப்பது ஏன் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி சாதி ஒழிப்புகளை முழுமையாக காலுக்கு கீழ் போட்ட ஒரே மனிதர் உலகத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ். சாதி ஒழிப்பிலிருந்து ஒரு மனிதர் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய கடமைகளும் பின்பற்ற வேண்டும் என்று டாக்டர் சேப்பன் பதிவு செய்கிறார். அதே போன்று டாக்டர் சேப்பன் அடுத்து ஒரு புத்தகத்தை எழுதினார், விருதாச்சேதனம் செய்வது ஏன். விருதாச்சேதனம் நம்ம எல்லாம் ஹத்னா செய்யறதுன்னு சொல்லுவோம், சுன்னத் பண்றதுன்னு சொல்லுவோம். இந்த சுன்னத் பண்ணுவது, இந்த ஹத்னா பண்ணுவதற்கு தமிழில விருதாச்சேதனம். இந்த விருதாச்சேதனத்தை ஒரு ஆண் செய்யாவிட்டால் என்னென்ன வைரஸ்கள், என்னென்ன கிருமிகள், என்னென்ன வியாதிகள் அவனை தொற்றிக் கொள்ளும் என்பதை மருத்துவ ரீதியாக அறிவியல் கண்ணோட்டத்தோடு ஆய்வு செய்து ஒரு அற்புதமான நூலை எழுதிவிட்டு சொன்னார். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக முகம்மது நபி என்ற ஒரு மாபெரும் தீர்க்கதரிசி சர்வதேச மக்களை நோயிலிருந்தும் அபாயத்திலிருந்தும் எய்ட்ஸிலிருந்தும் காப்பதற்குரிய சிறந்த வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்தவர் முகம்மது நபி என்று அவர் தனது ஆய்வு கட்டுரைகளை பதிவு செய்கிறார். என் அருமையானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சர்வதேச அரங்கிலே ஒவ்வொரு துறையுள்ளவர்களும் அழகழகாக ஆய்வு செய்து எழுதி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துடைய நேரம், பெருமானாருடைய மரண நேரம் எல்லோருக்கும் தெரியும் என்ன நடந்தது. பெருமானார் ஒரு இறுதி நேரத்திலே உயிர் போய்விட்டது. சஹாபா பெருமக்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் மூத்தா போகவில்லை அப்படின்னு ஹஜரத் உமர் கொக்கரிக்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹ் மூத்தா போய்விட்டார் என்று யாராவது சொன்னால் அவருடைய கழுத்தை தூக்கி விடுவேன் என்று ஹஜரத் உமர் ஆவேசத்தோடு களமிறங்குகிறார். ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தாங்க. வந்து முஹம்மது ரசூலுல்லாஹுடைய முகத்தை பார்த்தார்கள். மூத்தாகி விட்டார்கள் என்ற ஊர்ஜிதமான உடனேயே ஒரு பேருரை நிகழ்த்தினார்கள், ஒரு பிரகடனம் செய்தார்கள். மன் கான மன் கான முஹம்மதன் ஃபஇன்னஹு மாத வமன் கான வமன் கான யஅபுது ரப்ப முஹம்மதன் ஃபஇன்னஹு ஹய்யுன் கய்யூம். ஒரு அற்புதமான பேருரை. இந்த பேருரை ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொன்னார்கள்? யார் முஹம்மத் இதை வணங்கி கொண்டிருந்தார்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வை யாரும் வணங்கக்கூடாது, ரசூலுல்லாஹ்வை யாரும் வணங்கக்கூடாது, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த அல்லாஹ்வை தான் வணங்கணும். நம்முடைய வணக்கம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான், நமது சஜதா அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு நம்முடைய வணக்கம் கிடையாது. நாம் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு ஸலவாத்து சொல்லுவோம், முஹம்மது ரசூலுல்லாஹ் வாழ்க்கைகளை பின்பற்றி நடப்போம். வணக்கம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் என்ற கொள்கையில் ஹஜரத் அபூபக்கர் வீர தீரத்தோடு வந்து பேருரையாற்றினார்கள். யார் முஹம்மதை வணங்கினார்களோ அந்த முஹம்மது மௌத்தாகி விட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் முஹம்மதை வணங்குகிறீர்களோ அந்த முஹம்மது மௌத்தாகி விட்டார். ஆனால் யார் அல்லாஹுவை வணங்குகிறீர்களோ அந்த அல்லாஹ் நித்திய ஜீவன், என்றும் உயிரோடு இருப்பவன், அந்த அல்லாஹ் என்றே மரணிக்க கூடியவன் அல்ல என்ற ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்க்கமான முடிவு எடுத்து குழம்பி போயிருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொண்டர்களை எல்லாம் ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். திருமறை வசனத்தை ஓதுகிறார்கள். மா கான முஹம்மதுன் இல்லா ரசூல். திருமறை வசனம் எல்லாருக்கும் மறந்து போச்சு. ஹதரத் உமருக்கு எல்லாருக்குமே மறந்து போச்சு. ஹதரத் அபூபக்கர் மட்டும் வீர தீரத்திலிருந்து பேருரையாற்றுகிறார்கள். மா கான முஹம்மதுன் இல்லா ரசூல் அது ஹலத் மின் கப்லிஹி ருசுல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு ரசூல் தான். இதற்கு முன்னால் பல ரசூல்கள் கடந்து போயிருக்கிறார்கள், இவர்களும் கடந்து போகக்கூடியவர்களே என்று சொல்லக்கூடிய திருமறை வசனத்தை ஹதரத் அபூபக்கர் அப்பொழுது ஓதி அங்கு இருக்கக்கூடியவர்களை எல்லாம் ஒரு நிதானத்துக்கு கொண்டு வந்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி விட்டார் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்தார்கள். அருமையானவர்கள், இதெல்லாம் நாம தெரிந்த வரலாறு. இந்த வரலாற்றை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாற்று மத சகோதரர் பல நெடுமாறன் இருக்கிறார். அதே போல பழ கருப்பையா அவர் ஒரு நல்ல ஒரு பேச்சாளர். அவர் தனது பேச்சிலே இந்த நிகழ்வை ஒப்பிட்டு ஒரு அற்புதமான கருத்தை சர்வதேசத்துக்கு சொல்கிறார். பழ கருப்பையா முஹம்மது ரசூலுல்லாஹுடைய மௌத்தும் அபூபக்கருடைய நிலைப்பாடும் என்ற தலையங்கத்திலே பேசுகிறார். ஆச்சரியமான விஷயம். அவர் எடுத்து சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? முஹம்மது நபி என்பவர் தனது வாழ்நாளில் தன்னை ஒரு இறை தூதுவர் என்று மட்டுமே சொல்லி வந்தார். தன்னை இறைவன் என்று அவர் பிரகடனப்படுத்தவில்லை. அவன் இறைவன் என்று பிரகடனப்படுத்தியிருந்தார் என்று சொன்னால் அன்றைக்கு முகம்மது வணங்கப்பட்டிருப்பார். அதை தாண்டி அவருடைய தோழர்கள், அவரால் வார்த்தெடுக்கப்பட்ட தொண்டர்கள், அவருக்கு பிறகு வரக்கூடிய அடுத்த முதல் சீடர் ஹதரத் அபூபக்கருடைய பேருரை அவர் எடுத்து காட்டுகிறார். முகம்மது மரணித்து விட்டார், முகம்மதுடைய கொள்கை மரணிக்கவில்லை, முகம்மது மூத்தாகி விட்டார், முகம்மதுடைய பிரச்சாரம் ஓயாது என்ற கருத்தை ஹதரத் அபூபக்கர் அவர்கள் எடுத்து சொன்னதை பல கருப்பையா எடுத்து சொல்கிறார். உலகத்தில் எந்த தலைவனும் இப்படி சொன்னது கிடையாது. உலகத்தில் மத தலைவர்கள், சமுதாய தலைவர் என்று தோன்றியவன் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு பிறகு வளர்ச்சி அடைஞ்சிட்டா நான் தான் ஏன் பெரியவன், நான் தான் ஏன் பெரியவன் அப்படின்னு சொல்லிடுவான். அவன் மட்டும் சொல்றதில்ல, அவனுடைய கட்சி தொண்டர்கள், அவனால் வார்த்தெடுக்கப்பட்ட அவனுடைய இயக்க தொண்டர்கள் இவனையே இறைவனாக ஆக்கிடுவாங்க. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அப்படி காண முடியாது. நீங்க நல்லா பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா விட்டு வெளியே வருவாங்க. ஒரு காட்டு அரபி அவர் வருவார். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து போவார், கிராஸ் பண்ணி. பெருமானாரை பேச்சு கொடுப்பாங்க. என் அருமை தோழா, நீ எங்கே சொல்கிறாய்? ஐ நத்ததுஹப், எங்கப்பா போறா? அவர் சொல்வார், அன அதுஹபு இலா பிலாதி, நான் என் ஊருக்கு போறேன்னு சொல்வார். அவ்வளவுதான். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பழகிவர் அந்த ஊருக்காரர். அவர் சொல்வார், என் சொந்த ஊருக்கு போறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என் அருமை தோழா பக்கத்தில் வா, பக்கத்துல வா. அவர் பக்கத்துல வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் அருமை தோழா, உனக்கு ஒரு நலவான விடயத்தை சொல்லவா? உனக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நல்ல விடயத்தை உனக்கு சொல்லவா? அவர் சொன்னார், தாராளமா சொல்லுங்களேன், உங்களோட மெசேஜ் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவன், நான் அல்லாஹ்வுடைய கடைசி தூதர், இதை உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ சாட்சி சொல். அவர் உடனே சிந்தனையை சிந்திக்கிறார். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுகிறாய், நீ இறைவனோட தூதன் என்று சொல்லுகிறாய், இதற்கு சாட்சி என்ன? இதுக்கு ஆதாரம் என்ன? ஒரு அறிவியல் ரீதியாகவோ அல்லது ஒரு சமூக நலன் ரீதியாக ஒரு ஆதாரத்தை காட்டு அப்படின்னு அந்த காட்டரபி நிற்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி சுத்தி பார்த்துட்டு யாரும் ஆதாரத்துக்கு இல்ல. பக்கத்துல ஒரு மரம் நின்றது. அந்த மரத்தை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மரம் சாட்சி சொல்லும் என்று சொன்னார்கள். அருமையான வரலாற்று உண்மை. இந்த மரம் சாட்சி சொல்லும். உடனே அந்த மரம் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு அப்படியே நகர்ந்து வருகிறது. வரலாற்று உண்மை. இருப்பிடத்தை விட்டு அப்படியே நடந்து வந்தது. வந்து சொன்னது, அன்னக ரசூலுல்லாஹ், அன்னக ரசூலுல்லாஹ், முஹம்மது அவர்களே, நீங்கள் இறைவனுடைய தூதர் என்று நான் சாட்சி சொல்லுகிறேன் என்று மரம் சொன்ன உடனேயே அந்த காட்டு அரபி அப்படியே திகைத்து விட்டார். உடனே இவரும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ்வை நபியாக ஏற்றுட்டு பெருமானாரின் காலில் விழ முற்பட்டார். வரலாற்று நூல்ல எழுதப்பட்டிருக்குது, ஹதீஸ்ல எழுதப்பட்டிருக்குது. அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி, அவருக்கு ஒரு மாபெரும் விளக்கம் கிடைத்து விட்டது. இவர் உலகத்துடைய தூதர், ஒன்றுமில்லா வாய் ஜீவன் இல்லாத ஒரு மரம் பேசுகிறது, ஒரு மரம் நடந்து வருகிறது. எவ்வளவு பெரிய அற்புதம், எவ்வளவு பெரிய அற்புத மனிதராக இருப்பார், எவ்வளவு உன்னதமான தீர்க்கதரிசியாக இருப்பார் என்று நினைத்து அபிமானத்தின் அடிப்படையிலே, இங்கதான் நல்லா யோசிக்கணும், அபிமானத்தின் அடிப்படையிலே பெருமானாரின் காலில் விழுவதற்கு முற்படுகிறார். முகம்மது, உங்க காலை கொடுங்க, நான் முத்தமிடணும், அந்த காலை நான் வணங்கணும் என்று சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை இழுத்துட்டாங்க. காலை இழுத்துட்டு சொன்னாங்க, என் அருமை தோழரே, இந்த உலகத்தில் இறைவனுக்கு மட்டுமே சஜதா செய்ய வேண்டும், உன் தலையை இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே சஜதா செய்ய வேண்டும். அப்படி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜதா செய்யும்படி நான் கட்டளையிடுவதாக இருந்தால் ஒரு கணவனுக்கு மனைவி சஜதா செய்ய வேண்டும் என்று நான் சொல்லிவிடுவேன். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜதா செய்யக்கூடிய சூழல் இருக்குமேயானால் ஒரு கணவனுக்கு மனைவி சஜதா செய்ய வேண்டும் என்று சொல்லி விடுவேன் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அவருக்கு நான் இறைவன் அல்ல, இறைவன் ஒருவன் என்ற கொள்கையிலே உறுதியோடு இருந்தார் என்பதை நானும் நீங்களும் புரிய முடியாத அளவுக்கு ஒரு மாற்று மத சகோதரர் பல கருப்பையா எடுத்து சொல்லுகிறார் கருத்தை. முகமது எப்படிப்பட்ட சமுதாயத்தை வார்த்து விட்டு சென்றிருக்கிறார், முகமது எப்படிப்பட்ட சமுதாயத்தை கட்டமைத்து விட்டு சென்றிருக்கிறார். அதை மட்டும் ஒரு செய்யாமல் இருந்திருந்தால் அவருடைய மதம் அரபு தேசத்தை கடந்து இருக்காது. இங்க சொல்றார், இதை மட்டும் அவர் செய்யல, இறைவன் நான் அவர் சொல்லும் அளவுக்கு சமூக மக்களை தன் பக்கம் திருப்பி இருந்தால், தொண்டர்களை தன் பக்கம் திருப்பி இருந்தால், ஒரு சமுதாயத்தை தன்னுடைய மேன்மை பக்கம் திருப்பி இருந்தால், அவருடைய மத பிரச்சாரம் இஸ்லாம் அரபு தேசத்தோடு மட்டிட்டு இருக்கும், அரபு தேசத்தை கடந்து உலகத்திற்கு வந்திருக்காது. இன்றைக்கு முழு உலகத்தையும் இஸ்லாம் ஆட்சி செய்கிறது என்று சொன்னால், முழு உலகத்தில் எண்ண முடியாத கோடிக்கணக்கான மக்கள் இஸ்லாமிய தொண்டர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், முஹம்மதுடைய இந்த பிரச்சாரம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கொள்கை வேட்கை, முஹம்மது ரசூலுல்லாஹ் தன் தொண்டர்களுக்கு ஊற்றிய உணர்வு. அருமையானவர்களே, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி படிக்க வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலே அல்லாஹ் நமக்கு நேரங்களை தந்திருக்கிறான். இன்றைக்கு நல்ல வசதிகளை தந்திருக்கிறான். மீடியாக்களின் மூலமாக எத்தனையோ வரலாற்று ஆய்வாளர்களுடைய வரலாறுகளை நாங்கள் படிக்கும் பொழுது தினமும் தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை படிக்க முயலுங்கள். அருமையானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹை பற்றி அவ்வளவு அலசு அலசு உலகம் அலசி இருக்கிறார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹுடைய முடி எப்படி, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய தாடியில் எத்தனை வெள்ளை முடி இருந்தது, எத்தனை கருப்பு முடி இருந்தது, உலகத்தில் எந்த தலைவனுக்கும் எழுதப்படாத வரலாறு. முஹம்மது ரசூலுல்லாஹ் எத்தனை செருப்பு அணிந்திருந்தார், முஹம்மது ரசூலுல்லாஹ் மூத்தாக போது வீட்டில் என்ன செருப்பு இருந்தது, உலகத்தில் எந்த தலைவனுக்கும் எழுதப்படாத வரலாறு. அவ்வளவு விழாவாரியாக துல்லியமாக முஹம்மது ரசூலுல்லாஹுடைய பேச்சு, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய இரவு, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய பகல், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய அரசியல் வாழ்க்கை, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய இல்லற வாழ்க்கை, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சிறு சிறுபிராயம், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய பிசினஸ் வியாபாரம், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய தர்மம், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உபதேசம், முஹம்மது ரசூலுல்லாஹுடைய அழுகை, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சிரிப்பு. அருமையான சகோதரர்களே, இப்படி உலகத்தில் எந்த தலைவனுக்கும் வரலாறு அலசப்படாத அளவுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு மிக துல்லியமாக அலசப்பட்டு பதியப்பட்டு நமக்கு முன்னால் இருக்கிறது. முஸ்லிம்களாகிய நம்முடைய பெரிய துரதிர்ஷ்டம் என்னவென்று சொன்னால், நாம முஹம்மது ரசூலுல்லாஹை படிக்காமல் நமக்கு யாரோ படித்து தருகிறார்கள். இதுதான் வேதனைக்குரிய விஷயம். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட உன்னதமான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைகளை நாங்கள் படித்து அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன கொள்கை, ரசூலுல்லாஹ் மீது அன்பு வைக்கணும். முஹம்மது ரசூலுல்லாஹ் மீது அன்பு வைப்பதற்கு அளவை பெருமானார் என்ன சொன்னாங்க? அளவுகோல் பெருமானாரை புகழ்வதற்கு பெருமானார் என்ன அளவை வைத்தார்கள்? வந்தபடி நாவிலே புகழ்ந்து விட முடியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா விட்டு விட்டு மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போனோனையும் சின்ன சின்ன குழந்தைகள், எல்லோருக்கும் ஆரவாரம், எல்லோருக்கும் மகிழ்ச்சி, எல்லோருக்கும் பேர் எழுச்சி. அந்த மகிழ்ச்சியிலே பெருமானாரை சிறுமிகள் எல்லாம் புகழ்ந்தார்கள். எப்படி புகழ்ந்தாங்க தெரியுமா? ஒஃபீனா ரசூலுன், எங்கள்கிட்ட ஒரு ரசூல் இருக்கிறாங்க, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை அறிந்தவர் அவர், நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை இன்றைக்கு சொல்லுவார் என்று பெருமானார் மீது தனிப்பட்ட அபிமானத்தில் குழந்தைகள் கவிதை படிச்சுட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டாங்களா? அந்த குழந்தைகளை பிடிச்சாங்க. என் அருமை சிறார்களை, சிறுமிகளை இங்கே வாருங்கள், என்னை அப்படி புகழாதீர்கள், நாளைக்கு என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாதுமா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுவதற்குரிய அளவுகோலை நிர்ணயித்தார்கள். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை படிங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைகளை பின்பற்றுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் மீது தினம் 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 ஸலவாத்துக்களை சொல்லுங்கள். சில நாளைகளுக்கு சொல்லிவிட்டு ஸலவாத்துக்களை விட்டு விடாதீர்கள் அருமையானவர்களே. சில நாட்களுக்காக வேண்டி சில நேரங்களை எடுத்து முஹம்மது ரசூலுல்லாஹை புகழ்ந்து விட்டு விட்டு விடாதீர்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றும் புகழுக்குரியவர்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்கள் மீது என்றும் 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 நாங்கள் ஸலவாத்துக்களை சொல்வதோடு முஹம்மது ரசூலுல்லாஹ்வை பற்றி சூழ்ந்து இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு. முஹம்மது ரசூலுல்லாஹ் யார், அவர் ஏன் வந்தார், வந்து என்ன சாதித்தார், என்ன புரட்சி செய்தார் என்ற ஒவ்வொரு விடயத்தையும் உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்து, கிறிஸ்துவ, ஜெயின, பௌத்த மத சகோதரர்களுக்கு எத்தி வைப்பது ஒவ்வொரு இஸ்லாமியருடைய கடமைகள். அப்படிப்பட்ட நல்ல கடமையாற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.